tamilnaduல நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் வெறும் 14 நாட்கள் மட்டும்தான் இருக்கிற நிலையில மாற்றுத்திறனாளிகள் அண்ட் வயது மூத்தோருக்கான தபால் வாக்குப்பதிவு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமா நடக்க போகுது. இதுல முதல் கட்டமா தமிழகத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. இதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் ரொம்பவே தீவிரமா மேற்கொண்டு வருதுன்னு சொல்லலாம். வாக்குச்சாவடி மையங்கள்ல வாக்குப்பதிவு இயந்திரங்களும் வைக்கப்பட்டு பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலையில வயது மூத்தவர்கள் அண்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான தபால் வாக்குப்பதிவு இன்னையில இருந்து தமிழகம் தொடங்கி இருக்கு. அந்த வகையில 85 வயசுக்கு மேற்பட்டவங்க அண்ட் மாற்றுத்திறனாளிகள் கிட்ட இருந்து தபால் வாக்குகள் பெற பணி இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஈரோடு தொகுதியில 3054 பேர் விண்ணப்பம் செய்த நிலையில 3001 பேர் தகுதி செய்யப்பட்டு தபால் வாக்குகள் பெறும் பணி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுல 85 வயசுக்குட்பட்ட 2201 பேரும் 800 மாற்றுத்திறனாளிகள் கிட்ட தபால் வாக்குகள் பெறும் பணி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு தொடங்கி 4 நாட்கள் இந்த தபால் சேகரிப்பு பணி நடக்க போகுது. அதே நேரத்துல சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல தபால் ஓட்டு போடுற பணி திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. முதியோர், ஊனமுற்றவர்கள் வீடுகளுக்கு போய் தபால் வாக்குகள் சேகரிக்கிறாங்க. மக்களவை தேர்தலை முன்னிட்டு சென்னையில மாற்றுத்திறனாளிகள் 85 வயசுக்கும் மேற்பட்ட முதியோருக்கு தபால் வழியாக ஓட்டளிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. தேர்தலில் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் அண்ட் 85 வயசுக்கு மேற்பட்ட வாக்காளர்களோட விருப்பத்தை பெறதுக்கு வசதியா அவங்களோட வீட்டுக்கே போய் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்கள் படிவம் 12D வழங்கியிருக்காங்க. சென்னையில 39,01,167 வாக்காளர்கள் இருக்காங்க. இவங்கள 11,369 பேர் மாற்றுத்திறனாளிகள். 85 வயசுக்கு மேற்பட்டோர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 63,751 பேர். மொத்தம் 75,120 வாக்காளர்கள் தபால் ஓட்டு அளிக்க இருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துல வாக்குச்சாவடிக்கு வராத வாக்காளர்களான 85 வயசுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அண்ட் மாற்றுத்திறனாளிகள் இவங்க சிரமம் இல்லாம வாக்களிக்கிற வகையில அவங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட படிவம் 120 படி வீட்டில் இருந்துகிட்டே வாக்களிக்க 1039 மூத்த குடிமக்கள் மற்றும் 612 மாற்றுத்திறனாளிகள்னு மொத்தம் 1651 நபர்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. வீடுகளுக்கே போய் வாக்கு பெற ஏதுவா காஞ்சிபுரம் மாவட்டத்துல மொத்தம் 14 நடமாடும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நடமாடும் குழுவிலையும் ஒரு வாக்குச்சாவடி தலைமை அலுவலர், ஒரு உதவி வாக்குச்சாவடி அலுவலர், ஒரு நுண்பார்வையாளர் அண்ட் ஒரு காவலர் அண்ட் ஒரு புகைப்பட கலைஞர் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. வாக்குச்சாவடிக்கு வர முடியாத வாக்காளர்களோட விவரங்கள் அட்டவணைப்படுத்தப்பட்டு எந்த தேதியில எந்த நேரத்துல அவங்களோட வீடுக்கு போகணும் அப்படின்ற ஒரு தகவலை வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமா வாக்காளர்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டு வேட்பாளர்களோட முகவர்களும் தகவல் அளிக்கப்பட்டு அதன் அடிப்படையில திங்கட்கிழமை சம்பந்தப்பட்ட வாக்காளர்களோட வீடுகளுக்கு போய் ரகசிய வாக்கெடுப்பு மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தல் பணியில ஈடுபடுற பணியாளர்கள் அண்ட் அலுவலர்கள் வாக்களிக்க ஏதுவா படிவம் 12 அண்ட் படிவம் 12A இது எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு. இதர மாவட்டங்களை சேர்ந்த தேர்தல் பணியாளர்களுக்கு அஞ்சல் வாக்குச்சீட்டு மூலமா வாக்களிக்க வசதி மையம் ஏற்படுத்தப்பட இருக்கு. இதர மாவட்டங்கள்ல பணிபுரிய இருக்கிற காவல்துறையை சேர்ந்த காவலர்கள் அஞ்சல் வாக்கு செலுத்துற வகையில தனியா தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்துல வசதி மையம் ஏற்படுத்தப்பட இருக்கு.